வணக்கம், என் பேர் ஜெ.அதீஸ்ராம். நான் இந்தியா தமிழ்நாடு மதுரையிலேருந்து வரேன். நான் வந்து Malaysia வில் நடக்கிற சர்வதேச போட்டிக்காண்டி வந்திருக்கேன். இது இரண்டாவது முறையாக நான் சர்வதேச போட்டிக்காண்டி வரேன். மொதல் 2019இல் இந்தியா சார்பாக நான் இங்கே வந்து விளையாண்டேன். இது Malaysia கழகம் கவர்மெண்ட் நடத்துகிறனால நான் இங்கே ரெண்டாவது டைம் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கேன். நான் இப்போ தான் வந்து மொதல் சுற்று முடிச்சுட்டு வந்திருக்கேன். இது ஒற்றை கம்பு. அப்போ அடுத்து என் ரெக்கார்ட்ஸ் வந்து இது International Book of Record, American Book of Record, 2 hours 2.5 hours non stop ஸ்கேட்டிங்கோட silambam சுற்றினதுக்கு American book of record. அப்புறம் வேர்ல்டு ரெக்கார்ட் கமிட்டிலேருந்து 1.5 hours skating non stop with silambam கொடுத்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நான் கலை இளமணி அவார்டு வாங்கியிருக்கேன் பை தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்புறம் இன்டர்நேஷ்னல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அவார்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் 16 hours non stop silambam. எங்கள் ஆசான் பேர் ராஜமகா குரு ராமகிருஷ்ணன். அவர் வந்து 5 தலைமுறையாக சிலம்பம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் மொதல் தமிழ்நாட்டில் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தார். அப்புறம் மதுரை, தமிழ்நாடு மதுரை விராட்டிபத்தில் எங்களுக்கு சிலம்பம் சொல்லி கொடுத்தாரு. நான் 8 வருஷமாக அவர்கிட்ட சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் 7 பேர் இங்கே Malaysia வுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்சுக்கு வந்திருக்கோம். எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு நன்றி.